பல்லு விளக்கும் போது நமக்கு ஈறுகள்லேருந்து ரத்தம் வருது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா எல்லாரும் பண்ணுற ஒரே வேலை என்னன்னா, அந்த எந்த இடத்துல ரத்தம் வருதோ அந்த இடத்துல ப்ரஷ் பண்ணாமல் மற்ற பல்ல ப்ரஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணவங்க தான் இவங்களும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே தாடை முன் பல்லில் பின்னால் பக்கம் அவங்களுக்கு வந்து ப்ரஷ் பண்ணால் ரத்தம் வருதுன்றதுனால அவங்களுக்கு ப்ரஷ் பண்ணாமல் விட்டுட்டாங்களா. அதில் வந்து காரைகள் வந்து பழைய பழைய அது ரொம்ப அப்படியே ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு மாறிட்டு இருந்ததுங்க. இந்த ஃபோட்டோவில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி காரை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது மற்ற பல்லுக்கு பரவி எல்லாம் பல்லு நகர ஆரம்பிச்சிச்சு. முன் பல்லு அவங்களுக்கு ஆடவும் செஞ்சது. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் நம்மக்கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கு அப்புறமா அந்த காரையும் அகற்றிட்டு ஆடுற பல்லும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பண்ணிவிட்டு அதே நாளே நாங்கள் பல்லும் கொடுத்துட்டோம். மற்ற பல்லுக்கு அந்த கம்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆனதுனால மற்ற எல்லா பல்லுக்கும் லேசர் கம் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிவிட்டு அவங்க அதனால உங்களுக்கு ஈறுகளில் ரத்தம் வருது நீங்கள் கவனிச்சிங்கன்னா உடனடியாக டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு அதை சுத்தம் பண்ணிக்கோங்க. பயந்துக்கிட்டு போகாமல்.